ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தில் ஆவியானவர் நிறைவு என்று எதை குறித்து எழுதியிருக்கிறார்? அதனுடைய 13வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. நிறைவு என்பது அன்பு ஆகும். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை அன்பு ஆகும். 1 கொரிந்தியர் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 8ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவன் அன்பாக இருக்கிறார். எனவே தான் பாவத்தில் இருந்த நம்மை அவர் மீட்டு ரட்சித்து எனக்காக உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை தந்தார். எனவே தேவன் அன்பாக இருக்கிறபடியினாலே நாமும் அன்பாக இருப்போம். அன்பில்லாதவன், நம்மிடத்திலே அன்பு இல்லை என்றால் தேவனை அறிய முடியாது. இந்த அன்பானது எப்படி நமக்குள்ளே நிரப்பப்பட முடியும் என்றால், ரோமர் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியினாலே அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அன்பை நாம் உருவாக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த அன்பினாலே நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். எனவே அனுதினமும் ஆவியானவராலே பலப்படுவோம், அன்பினாலே நிரப்பப்படுவோம். நாமும் இயேசுவை போல அன்பாகவே இருப்போம். இதன் மூலமாக அநேகர் நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு வருவோம். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.